தாங்க நிறைய சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கணும். அப்படி சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கிறவங்களையும் பிடுங்கிட்டு விட்டுற கதையெல்லாம் இருக்குங்க. எதுக்கு அழுகுறாங்க? ஏனுங்க பாட்டி அழுகுறீங்க? ஆ?
சாமி.
சரி சரி சரிங்க பாட்டி.
என் பேரன் என்
ஆ
இங்கே வந்து பிள்ளைங்க வந்து சொந்த வீடு இல்லைன்னுட்டு.
ஆ கவலைப்படாதீங்க, நான் உங்கள் தம்பி. ஆ சரிங்களா? நீங்கள் அழுக வேணாம், சரிங்களா?
Thank you.
நான் இருக்கேன்.
அதனால் பாப்பா வந்து இங்கே வந்துருச்சு. அவங்க அம்மா கொண்டாந்து விட்டாங்க தாயார்.
ஆ ஆ உங்கள் பேரை? ஆ சாப்பிட்டீங்களா?
இப்போ ரெண்டு காதும் கேட்கறதில்ல.
ஆ
அம்மா அப்பா எல்லாமே இவங்க தான்.
அவங்க தான் இப்போ நல்லா இருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்.
சரி சரிங்க சரிங்க.
4 மாதம் ஆகுதுங்க சார்.
இது என் பையனுங்க. இது
என் பையனா பேரன் என் பேரன் சாமி என் பேரன் சாமி கடவுளை என் பேரன்.
என் பையன், என் பையன். ஆ கொள்ளு பேரன், உங்கள் கொள்ளு பேரன். ஆ ஆ நம்ம சாரோன் முதியோர் இல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராசிபுரம் ரோட்டரி சங்கத்து மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவுக்கூடம் கட்டி கொடுத்துருக்காங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சமையலறை, இந்த சமையற்கூடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கட்டடங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏனுங்கம்மா இப்போ இதனோட பணி முழுமை அடைஞ்சிருச்சுங்களா?
இன்னும் அடையணும்
அடையலைங்க. இப்போ இது ஃபுல்லாக இது மட்டும் கட்டி கொடுத்துருக்காங்க, முடிச்சுட்டாங்க.
ஃபுல்லாக. ஆமாம், இது மட்டும் அவங்க முடிச்சுக்கிட்டாங்க.
இன்னும் வேறு என்ன டேபிள், உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டேபிள்
சாப்பிட்ற மாதிரி செவுரு இன்னும் பாதி வைக்கணும்.
பாதி ஏகணும், கட்டடங்கள் ஆகிட்டு இருக்கு. ஆ அடைக்கணும் சைட்லலாம்.
தகரமாவது வச்சு அடைக்கணும்.
அதான் பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க ரோட்டரி சங்கத்தின் மூலிமா இந்த கூடை மட்டும் கட்டி கொடுத்துருக்காங்க.
காற்று
இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது டைனிங் டேபிள், உட்காந்து சாப்பிட்றதுக்கு சேர், இதெல்லாம் தேவைப்படுது. அன்பான உள்ளங்கள் உங்களால் முடிந்தால் ஒரு அன்புக்கரம் நீட்டுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதில் சைடில் வந்து இன்னும் மறைக்கிற மாதிரி இன்னும் தடுப்பெல்லாம் வைக்க வேண்டியது இருக்குது. இது வரைக்கும் அவங்க முழுமையடைந்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் ஒரு 2.5 லட்சம் மதிப்புள்ள ஒரு உணவு கூடத்தை கட்டி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ராசிபுரம் ரோட்டரி சங்கத்திற்கு மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவிச்சுக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடவுளோட அனுகிரகத்தால் தேவதூதர் மூலிமா நிச்சயமாக அடுத்திற்கான உதவிகள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கையும் கூட, என்னோட வேண்டுதலும் கூட. இது வரைக்கும் நம்ம சாரோன் முதியோர் இல்லத்திற்காக இது வரைக்கும் எதுவுமே நம்ம கேட்டது கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தேவையான உணவு, உடை எல்லாமே வந்து கிடைச்சிடுது. சாப்பாடு எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிறது. தேவையான அரிசி, பருப்பு, மளிகை பொருட்கள் எல்லாமே அன்பான உள்ளங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்தா
அது போக வந்து பார்த்திங்கன்னா
பா, நீங்கள் போய் உட்காருங்கப்பா.
நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரம் கிடைக்கிறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நானும் கல்லூரி பேராசிரியர்களால் என்னால் நேரம் கிடைக்கும் பொழுது நேரடியாக வந்து நம்ம புத்தாடைகள் எல்லாம் கொடுத்தோம், இதெல்லாம் கொடுக்குறோம். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு முறை இருமுறையாவது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து நேரடியாக வந்து நம்மளால் வர முடியலனாலும் நம்ம அன்பிற்குரிய மாணவர் பிரதாப் இருக்கார், அவர்கிட்ட நம்ம பணத்தை கொடுத்து அம்மாவுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அது மூலியமாகவும் நிறைய அன்பான உள்ளங்களோட பார்த்தீங்கன்னா பிறந்த நாள், பெற்றோர்களோட நினைவு நாள் மற்றும் திருமண நாள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டாடுறோம். அந்த சிறு காணொலிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தடையுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம எந்த உதவியும் கேட்டதில்லை. இப்போ தற்பொழுது கட்டடங்கள் நடந்துட்டு இருக்கறனால உங்களால் முடிஞ்ச ஒரு அன்பு கருத்தை நம்ம சாரோன் முதியோர் இல்லத்திற்கு வழங்குங்கிறதா என்னோட அன்பான வேண்டுதலும் கூட. எப்படி ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம எந்த வீடியோலையும் கேட்டதில்லைங்க. உங்களுக்கே தெரியும், எந்த வீடியோலையும் உதவி செய்யுங்க, பணம் கொடுங்கன்னு கேட்டதில்லை. தற்பொழுது நம்ம சாரோன் முதியோர் இல்லம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. அதனால் உங்களோட அன்பின் பங்காகவும் இருக்கட்டும். இந்த ஒவ்வொரு செங்கல்லையும் ஒவ்வொரு இதுலையும் நம்மளோட அன்பு நிறைந்திருக்கட்டும் இருக்காதா. ரொம்ப நன்றி. வணக்கங்கம்மா. உங்கள் பேருங்கம்மா?
வாங்க, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாங்கம்மா?
கர்த்தர் உங்களை நல்லா இருக்கிறோம்.
சரி சரிங்கம்மா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கோடாங்கோடி ஆசீர்வதிப்பார்.
சந்தோஷம்மா, சந்தோஷம். சரி சரிங்கம்மா. உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் அண்ணாள்.
அண்ணல்.
அண்ணாள்.
அண்ணாள். ஆ, எந்த ஊருங்கம்மா நீங்கள்?
நாங்கள் வந்து திருக்கோயிலூர் தான்.
திருக்கோயிலூர்.
இங்கே வந்து நாங்கள் வாலிபத்திலே வந்துட்டேன்.
சரி சரிங்கம்மா.
வந்து எல்லாம் வச்சு குழந்தை குட்டி எல்லாம் இங்கே கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி சரிங்கம்மா.
2 பையன் 2 பொண்ணு.
ஆ சரி சரிங்க.
ஒரு பையன் தவறிட்டான், ஒரு பையன் இங்கே இருக்கிறான்.
சரி சரிங்க.
அப்புறம் எனக்கு வந்து 3 பேர் கல்யாணம் ஆகி எல்லாம் தனித்தனியாக இருக்கிறாங்க.
சரி சரிங்க.
சொந்த வீடு இல்லை.
ஆ
அங்கே இருக்கிற ஊரில் நான் போகல.
ஆ
ஆனால் இங்கே வந்து பிள்ளைங்க வந்து சொந்த வீடு இல்லைன்னுட்டு இங்கே கொண்டு வந்து விட்டாங்க.
ஆ ஆ சரி சரிங்க.
விட்டதுலேருந்து அம்மா அப்பா எல்லாமே இவங்க தான்.
அவங்க தான். இப்போ நல்லா இருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன்.
சரி சரிங்க. சரிங்கம்மா. சரிங்க சரிங்கம்மா.
எந்த குறையும்
ஆமாம், வணக்கம். வணக்கங்கம்மா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி சரிங்கம்மா. இவங்க என்னங்கம்மா?
எனக்கு யாரும் இல்லை. என் பேர் ரம்யா.
ரம்யாங்களா? சரி
எனக்கு
7 வருஷம் ஆகுது.
சரிங்கம்மா.
யாரும் இல்லை, பிள்ளை இல்லை, புருஷன் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ சரி சரிங்க. என்னங்கம்மா?
அம்மா தான் பார்த்துருக்காங்க.
ஆ தெரியுங்கம்மா, நான் உங்களை பார்த்துருக்கேன். ஆ நல்லா இருக்கீங்களங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ சரிங்கம்மா. சரி, கவலைப்படாதீங்க, நான் அங்கே இருக்கேன். நான் உங்கள் பேரன் இருக்கேன், உங்கள் மகன் இருக்கேன். ஆ ஆ
அம்மா நல்லா பார்த்துக்கிறாங்க.
நல்லா பார்த்துக்கிறாங்க. சரி சரிங்க. ஆ நீங்கள் எந்த ஊருங்கம்மா நீங்கள்? சரி.
சேலம்.
ஆ சரி சரி. பையன் பிள்ளைகள்லாங்கம்மா?
பையன் ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஆ
அது பிள்ளை தனியாக இருந்து அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க.
ஆ ஆ
பையன் அவனுக்கும் இந்த இடுப்பில் சண்டை ஆப்ரேஷன் பண்ணான்.
ஆ ஆ
அவன் பையனுக்கு எது ஆப்ரேஷன் பண்ண அவனுக்கு சமாளிக்க முடியல. அவன் வீட்டுக்கு நான் போகல, அங்கே வந்துட்டேன்.
ஆ சரி. எந்த ஊருங்கம்மா?
திருச்செங்கோடு.
திருச்செங்கோடுங்களா? இங்கே எப்படி வந்தீங்க?
இங்கே இந்த கால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆ ஆ
2.5 வருஷம் ஆகுது. அது கால் கொஞ்சம் நடக்க முடியல.
சரி சரிங்க.
அதனால சரி பிள்ளை வீட்டில் இவங்க அவங்களும் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்ட்டு நான் போகிறேன் அப்படின்ட்டு அப்புறம் கொண்டாந்து விட்டுட்டு போயிருக்குது.
ஆ ஆ ஆ சரி சரிங்கம்மா. இங்கே நீங்கள் சொல்லுங்கம்மா, உங்களுக்கு தான் தெரியும் இங்கே யார் யார் இல்லைல்லாம் எப்படி எப்படின்னு.
உட்காந்துக்கு உட்காந்துக்குங்க. ஆ ஆ
இவங்க வந்து 18 வருஷமாக இங்கே இருக்காங்க.
சரி சரிங்க.
எவ்வளோ நல்ல சேவையெல்லாம் செஞ்சாங்க.
நிறைய பொது
ஆ
இப்போ ரெண்டு காதும் கேட்கறதில்ல.
சேவை செய்கிறாங்க.
ஆ சரி சரிங்க.
ரெண்டு காது கேட்கறதில்ல. இப்போவும் சேவை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஆ
இவங்களுக்கு திருமணம் ஆகலை.
ஆ
அதனால் 18 வருஷமாக இங்கே தான் இருக்காங்க.
இருக்காங்க. உங்க கூட ஆரம்பத்துலேருந்தே இருக்காங்க.
இருக்காங்க.
நல்லா வேலை செய்வாங்க.
ஆ ஆ சரி சரிங்க.
நல்லா எல்லாரையும் கவனிச்சுக்குவாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க.
ஆ
என் பேர் பிரமிளாங்க.
இவங்களுக்கு வந்து கணவன் இப்போ
என்னங்கக்கா?
பிரமிளா.
பிரமிளாங்களா? சரிங்க.
திருச்செங்கோட்டிலேருந்து வந்திருக்கேன்.
திருச்செங்கோட்டிலைங்களா? எப்படிங்க வந்தீங்கக்கா?
நான் ரிலேஷன்காரங்க வந்து
கூப்பிட்டு வந்து விட்டாங்க. ம்.
அவர் கேன்சரில் பாதிச்சு
சொல்லும் போதே அழுவாங்க.
சரி சரிங்க. ஆ
4 மாதம் ஆகுதுங்க சார் கணவன் இறந்து.
ஆ சரி சரி.
பிள்ளைங்க இல்லை,
சொந்தங்கள்கிட்ட இருக்க முடியல,
ஆ
இருக்க முடியல. எனக்கு பொது சேவைன்னா கொஞ்சம் பிடிக்கும், அதனால் வந்து
சரி சரிங்க. சரி சரிங்கக்கா.
குழந்தைங்க இல்லை.
ஆ சரி.
குழந்தைங்க.
கவலைப்படாதீங்க, நான் உங்கள் தம்பி. ஆ சரிங்களா?
சரி, thank you.
நீங்கள் அழுக வேணாம். சரிங்களா? நான் இருக்கேன். உங்களை அடிக்கடி பார்க்க வரேன். என்ன நீங்கள் பார்த்துருக்கீங்களா இங்கே?
இன்னும் இப்போ தான் வந்து.
இப்போ தான் நீங்கள் வந்து 4 மாதம் தான் ஆகுது. சரிங்கக்கா. உங்களை அடிக்கடி பார்க்க வருவேன். சரிங்களா? ஆ நீங்கள் அழுகக்கூடாது. சரிங்களா?
Thank you.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
என்ன செய்யறது
பாட்டி என்ன என்னை வந்து பார்க்குறீங்க? நான் யாரு?
சாமி.
நான் உங்கள் பேரை.
ஆறு அண்ணா வேலை வேலை
ஆ உங்கள் பேரை. ஆ ஆ உங்கள் பேரை. ஆ சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுங்க.
ஆ சரி சரிங்க. ஆ சரி சரிங்க.
இவங்களுக்கு குழந்தை இல்லைங்க. சொந்த அண்ணன் வீட்டில் இருந்திருக்காங்க.
ஆ
அப்புறம் அவங்க வேண்டான்னு இங்கே கொண்டாந்து விட்டாங்க.
சரி சரி சரிங்க. ம்.
இங்கே தான் இருக்காங்க.
இவங்களும் புதுசாக இருக்காங்களா இருக்குங்க.
இவங்க இருந்தாங்க முதல்ல, உடல் ஊனமுற்றவங்க, கால் நடக்க முடியாது.
ஆ சரி சரிங்க. ஆ ஆ.
வேறு ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டாங்க. அங்கே இருக்க முடியல, இங்கே வந்துட்டாங்க.
இந்த அக்கா தான் பம்பர மாட்டம் இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்,
உங்களை வந்து உங்களுக்கு வந்து வலது கை இடது கை எல்லாமே அக்கா தான்.
எல்லாமே. ஆமாம்
ஹோமுக்கு வந்தால் போதும், உடனே படப்பட படன்னு அங்கே ஓடுவாங்க, சாப்பாடு வாங்கி தருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இல்லை நம்ம வீடியோலேயே நீங்கள் அனுப்புகிற வீடியோலேயே பார்த்தீங்கன்னா அக்காவை பார்ப்பேன்.
ஆ
அக்கா தான் எல்லாத்துக்கும் ஓடி ஓடி சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆ அதான். ஆமாம்.
அக்கா பற்றி சொல்லுங்கம்மா.
அவங்களுக்கு கணவன் இல்லைங்க, கைவிட்டுட்டாரு.
சரி சரிங்கம்மா.
அவங்க வேற முடிச்சுக்கிட்டாரு.
ஆ ஆ
அதனால் பாப்பா வந்து இங்கே வந்துருச்சு. அவங்க அம்மா கொண்டாந்து விட்டாங்க, தாயார்.
ஆ சரி சரிங்க.
என் பிள்ளைய நான் நீங்கள் அம்மா மாதிரி பார்த்துக்குங்கன்னு நம்பி உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், எங்கள் பிள்ளைய பார்த்துக்குங்கன்னு சொல்லி கொண்டாந்து விட்டாங்க.
ஆ ஆ
பாப்பா இங்கே தான் இருக்கா, சேவை செய்கிறா.
யாரும் இல்லை நீங்கள் வந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்களா எத்தனை பேர் உங்களுக்கு சொந்தமாக இருக்காங்கன்னு?
ஆ ஆமாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்களா ஒரு 50-60 பேர் உங்களுக்கு எல்லாமே சொந்தமாயிட்டாங்க.
சொந்தம்.
எல்லாருமே பாட்டி, அம்மா, நான் வந்தால் தம்பி, ஆ அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
அம்மா அம்மா, அக்கா, தம்பி, அக்கா அண்ணா இருக்காங்க, தம்பி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
ஆ குறைச்சல் இல்லை,
எனக்கு எதுவுமே குறைச்சல் இல்லை, எல்லாமே நல்லா சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கீங்க.
இவங்க வந்து வாய் பேச மாட்டாங்க, காது கேட்கும், ஆனால் வாய் பேச மாட்டாங்க.
சரி. ஆ ஆ
ஒரு கை கால் வராது.
ஆ சரி சரிங்க.
மகங்கிட்ட இருக்க முடியல, வந்துட்டாங்க.
சரி சரிங்க. சரி. மற்றவங்க இவங்க எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம் நம்ம. ஆ எல்லாருமே பார்த்துருக்கோம்.
ஆமாம், இவங்கெல்லாம் இங்கே இருக்கிறவங்க தான்.
இல்லை உட்காரு உட்காரு உட்காருங்க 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 உட்காருங்க.
பரவாயில்ல, உட்காரு உட்காரு உட்காரு.
இவங்க எல்லாருமே அம்மா எங்களெல்லாம் பார்த்துருக்கோம். இவங்க அம்மாங்களும் முதல்ல இருந்தே பார்த்துருக்கோம் எல்லாத்தையுமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குங்க.
ஆ சரிங்க. ஆ நல்லா இருக்காங்க, நல்லா இருக்குங்க. ஆ
என் கணவன் இறந்து போயிட்டாங்க. நாங்கள் சேலம் அம்மாப்பேட்டை.
சேலம் அம்மா பேட்டைங்களா?
ஆமாம், என் கணவர் இறந்து போயிட்டாங்க.
சரி சரிங்க.
எனக்கு யாரும் இல்லை.
ஆ ஆ யாரும் இல்லைன்னு ஏன் சொல்கிறீங்க?
குழந்தைங்களும் இல்லை. அதனால் இங்கே வந்து நிம்மதியாக இருக்கிறோம்.
இத்தனை பேர் இருக்கிறோம் நாங்கள். ஆ
இங்கே வந்து நிம்மதியாக இருக்கிற அம்மா எங்களை பார்த்துக்கிறாங்க.
நிம்மதியாக இருக்காங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆ சரிங்க. ஆ
சாமி கடவுளா நான் நல்லா இருக்கிறேன் சாமி.
பாட்டி. ஆ ஆ சரி சரிங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதுங்க.
நாடம்மை கடவுளா நல்லா இருக்கிறேன் சாமி.
ஆ சரிங்க சரிங்க.
சாமி கடவுளா நல்லா இருக்கிறேன்.
ஆ சரி.
இவங்களும் அப்படிதான், குழந்தை இல்லை.
என் பேரன் என் பேரன் என் பேரன் என் சாமி.
குழந்தைங்க. ஆ வரும்போ பாரு பேரன். ஆ ஆ சரி சரி சரிங்க பாட்டி.
என் பேரன்
ஆ பாட்டி வரும்போதெல்லாம் நீ என் பேரனாட்டு இருக்க, என் பேரன் உங்கள் பேரன் தானுங்க. ஆ சரி சரிங்க.
என் பேரன் சாமி நீ. என் பேரன் என் பேரன்.
ஆமாம், உங்கள் பேரனே தானுங்க. உங்கள் பேர் நாட்டு இல்லைங்க, உங்கள் பேரனே தான்.
ஆ ஆ சரி.
சரிங்களா? ஆ ஆ இது என் பையனுங்க. இது
என் பையனா? பேரன் என் பேரன் சாமி.
என் பையன், என் பையன். ஆ கொள்ளு பேரன், உங்கள் கொள்ளு பேரன். ஆ ஆ ஆ
என் பேரன் சாமி கடவுளை என் பேரன் நல்லா இருக்கணும் கடவுளை. ஆண்டவரே ஏசப்பா பகவானே கடவுளை என் பேரன் நல்லா இருக்கணும், என் பேரன் நல்லா இருக்கணும் சாமி கடவுளை.
சரி சரி.
ஆண்டவரே ஏசப்பா பகவானே சாமி கடவுளை ஆண்டவரே ஏசப்பா பகவானே கடவுளை என் சாமி நல்லா இருக்கணும்.
ஆ ஆ
எங்கள் சாமி நல்லா இருந்தால் தான் துணி துணி கொண்டாந்து கொடுக்கும்.
காலையில் எழுந்திரிச்சதையும்
ஆ
வெறும் துணி கொண்டாந்து கொடுத்தோன்னே அப்படியே வச்சுருக்கீங்க சாமி.
சூரியனை பார்த்து ஒரு இது பண்ணும்.
ஆ என்னங்கம்மா?
ஆ
காலையில் எழுந்திரிச்சதையும் சூரியனை பார்த்து வணங்கிட்டு தான் வேலையே தொடங்கும்.
ஆ ஆ சூரிய பகவானை கும்பிடுவீங்க டெய்லியும். ஆ அவ்வளோதாங்க.
ம் சரி சாமி.
எல்லா ஆ சூரிய பகவான்.
சூரியன் ஆ சூரியன் சூரியன் பகவானே.
ஆ எல்லாம் இயற்கை எல்லாமே சூரியன், நிலா, எல்லாம் காற்று, நீர், நெருப்பு எல்லாம் கடவுள் தாங்க.
ஆ அப்படிதான் சூரியன் பகவானே.
கரெக்டாக அந்த பக்கம் நின்று கும்பிட்டு அப்புறம்தான் பார்த்து விளக்குமாறு எடுத்து
ஆ ஆ
ஆமாம் சாமி.
துவைக்கணும்.
ஆ சரி சரி.
என் பேரன் எங்கள்
ஆ
இவ்வளோ சந்தோஷம்.
பேரன் மெரிச்சு நான் வராத எனக்கு புடவை கொடுக்குது.
ஆ
3 புடவை கொடுத்துருக்குது. 3 புடவை அப்படியே வச்சுருக்குறேன் சாமி.
வருஷத்தில் 3 புடவை கொடுத்துருக்கீங்களா?
சரி சரிங்க. ஆ தீபாவளிக்கு வந்தோம், பொங்கலுக்கு வந்தோம், இப்போ மறுபடியும் இடையில பாருங்க பாடி
ஆமாம், 3 பேர் புடவை.
ஆ.
நோம்பிக்கு வந்துட்டோம்.
ஆமாம் சாமி. கடவுளை ஆண்டவரே பகவானே.
ஆ சரிங்க. ஆ சரி. பார்த்தீங்களா, இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கோயிலுக்கு போகிறோம்.
ஆ
நம்மளுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கணும், கடவுள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், நம்மளுக்கு ஒரு நல்லது கொடுக்கணும், நல்ல செல்வங்களை கொடுக்கணும், நம்ம கோயிலுக்கு போகிறோம். ஆனால் கோயிலுக்கு போகிற இடத்துல கடவுள் வந்து பேச மாட்டார். கடவுளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க, ஆராதனை பண்ணுவாங்க. இப்போது சர்ச்சுக்கு போவோம், அங்கே மெழுகுவர்த்தி ஏற்றுவாங்க. நம்ம மசூதிக்கு போவோம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே Allah இருப்பார் அப்படின்னு நினைப்போம். ஆனால் எல்லா கடவுளுமே இங்கே வந்தால் நம்ம பார்க்க முடியுங்க. நம்ம முருகன் கோயிலுக்கு போனால் முருகனை பார்ப்போம், சர்ச்சுக்கு போனால் இயேசுநாதரை பார்ப்போம், மசூதிக்கு போனால் அல்லாவை பார்ப்போம், நபிகள் நாயகத்தை பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரி அன்பான முதியோர் இல்லத்துக்கு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கடவுளையுமே வந்து ஒவ்வொரு முகமாக பார்ப்போம்.
கடவுளை ஆண்டவரே எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இப்போ இங்கே கல்யாணி அம்மா வந்து பார்த்தோம்னா அவங்க ஒரு கடவுள் மாதிரி இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே. நானே வந்து பார்த்தோம்னா நம்ம தனிப்பட்ட ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் தந்தையை பார்க்க முடியாது. இத்தனை பேர்த்த அவங்க பார்க்குறாங்கன்னா கடவுள் வந்து பேச மாட்டாங்க.
கடவுள் வந்து கண்ணு திறக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் கடவுள் சிலை செதுக்கி நம்ம கண்ணு திறந்தாதான் உண்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரோட அன்பான உள்ளங்கள்லையும் வந்து கடவுள் இருக்காரு. அதே மாதிரி நம் காணொலி மூலியமா, நம்ம சேனல் மூலியமா எத்தனையோ அன்பான உள்ளங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உஷாமா இருக்கட்டும், இல்லை ராமச்சந்திர ராவ் ஐயாவா இருக்கட்டும், இல்லை பிரிணிதா ஆகட்டும், நம்ம தொடர்ந்து நம்ம அன்பான உள்ளங்கள் எத்தனையோ பேர் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள நாம் பார்த்தது கிடையாதுங்க. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து நம்மளை பார்த்துருக்காங்க. அவங்கள வந்து நம்ம பார்த்தல. அதுதான் கடவுள். கடவுளை கண்ணில் பார்க்க முடியாதுன்னு சொல்கிறப்பெல்லாம் நம்ம அன்பான உள்ளங்கள் எத்தனையோ பேர் உதவி செய்கிறாங்க இல்லையா? அப்போ நான் நினச்சிக்கோ, ஓ கடவுளை கண்ணில் பார்க்க முடியாதாட்டிருக்குன்னு. அது மாதிரி வந்து பார்த்தோன்னா இங்கே நம்ம அன்பான உள்ளங்களை பார்க்க வரும் பொழுது ஒரு குடும்பமாக ஒரு சந்தோஷமாக எல்லாரும் இருக்காங்க.
சாமி கடவுள் போயிட்டா சாமி போயிட்டு நம்ம
ஆ
ஏன் அழுதுகிட்டே இருக்கிற?
வாராயத்தில் போயிட்டாங்க சாமி கடவுள்.
ஆ ஆ எதுக்கு அழுகுறாங்க? ஏனுங்க பாட்டி அழுகுறீங்க? ஆ?
மருமகன் அடிச்சு துரத்திட்டாரு.
மருமக அடிச்சு தர, மருமகனுங்களா மருமகளுங்களா?
மகன் மகன் மருமகன்.
மருமகன். பாருங்க, மருமகன் அடிச்சு துரத்தி இருக்காரு.
அழுவாதம்மா, அழுகக்கூடாது, அழுவாத.
அந்த ஆளெல்லாம் சாட்டை எடுத்துட்டு வெளுப்போன்னு அந்த மாதிரி ஆளுகள் எல்லாம். எங்க இருக்கிற அப்படிங்க அவரு?
இங்கே தான் அத்தனூர்.
ஆ. ஏன் மருமகன் அடிச்சு துரத்திட்டு அப்படிங்களா?
மகன் இல்லை, சாப்பாடாக்கி போட்டுட்டு இருந்துச்சு.
ஆ ஆ
அந்த தினம் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க.
தினம் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பெத்த தாயை கடவுளா வணங்குறவங்களும் இருக்காங்க. மகன் இல்லாட்டி பரவாயில்ல, மருமகன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்திடுறாங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தாங்க, நிறைய சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கணும். அப்படி சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கிறவங்களையும் பிடுங்கிட்டு விட்டுற கதையெல்லாம் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய முதியோர் இல்லங்கள் போகிறோம், நிறைய சாலையோரத்தில் பார்க்குறோம், நிறைய பேர்த்த பார்க்குறோம். சரி, ஒருவேளை சொத்து இருந்தால் பசங்க பிள்ளைங்க பார்த்துக்குவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில பேர் சொத்துக்காக பார்த்துக்கிறவங்க இருக்காங்க. அதே ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை பிடுங்கிட்டு நடு ரோட்டில் விட்டுறவங்க, ரோட்டில் துரத்தி விட்டுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஆதரவாக வந்து கல்யாணி அம்மா மாதிரி எத்தனை பேர் கிடைப்பாங்க. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. மாமியார் கொடுமை, மருமக கொடுமை எல்லாம் இருக்காங்க. ஒவ்வொரு மாமியாரும் வந்து நினைக்கணும், நம்ம மருமகளாக இருந்து தான் வந்திருக்கோம்னு நினச்சோம்னா நம்ம மருமகளை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு மருமகளும் நினைக்கணும், நம்ம தாய் போல நினைச்சோம்னா நாளைக்கு அவங்க இன்னொரு வீட்டுக்கு போகும்பொழுதும் அவங்க வீட்டுக்கு இன்னொரு மருமகள் வரும்பொழுதும் நம்ம மாமியார் ஆயிடுவோன்னு. எல்லாம் மாமியார் மருமக கொடுமையெல்லாம் போய் இப்போ மருமக மாமியார் கொடுமையாயிடுச்சு. பெத்த பையன் துரத்தி விட்டுருந்தா பரவாயில்ல, மகள் இல்லை, மகள் இல்லைங்களா?
இறந்துட்டாங்க, மகள் இல்லை.
மகன் இறந்துட்டாங்க. ஆனால் மருமக வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வந்து அடிச்சு துரத்துறாங்க. சரி, இவங்களுக்கெல்லாம் ஒரு அடைக்கலமா ஒரு ஆதரவாக வந்து கல்யாணமா இருக்காங்க. அதாவது வந்து யாரையும் எதுவுமே சொல்ல முடியாதுங்க இந்த உலகத்துல. எல்லோருமே அவங்களோட மனதில் நினைச்சு நம்ம பெத்த தாயை பார்த்துக்கணும், நம்ம பெத்த தகப்பனை பார்த்துக்கணும், நம்ம கூட பிறந்தவங்களை பார்த்துக்கணும், நம்ம பிள்ளைகளை பார்த்துக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு கதை இருக்குங்க. இதை வந்து நம்ம சொல்லி மாற்ற முடியாது. ஏன்னா நம்ம பெரிய மேதாவியும் கிடையாது. எத்தனையோ முன்னோர்களும் நம்ம மேதாவியர்களும் வந்து பார்த்திங்கன்னா புத்தர்லேருந்து காந்தியடிகள் வரைக்கும் எத்தனையோ பெரியோர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்கெல்லாம் சொல்லி மாறாத ஒரு விஷயம் 1330 திருக்குறளில் படித்து மாறாத ஒரு மக்கள் வந்து மாறப்போகிறதில்ல. அதனால் தன்னோட உள்ளத்தில் அன்பை மட்டுமே விதைத்து நம்மளால் முடிஞ்ச ஒரு விஷயத்தை கொடுக்கலாங்க. லட்ச லட்சமாக கொண்டு போய் ஒருத்தர் கொடுக்கணும், கோடி கோடியாக கொட்டி கொடுக்கணும், நிறைய ஒரு 1000 மூட்டை அரிசி போட்டு அன்னதானம் போட முடியுங்களே. நம்ம ரோட்டில் பார்க்கும் பொழுதும் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது ஒருத்தர் இல்லாமல் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தாலும் புண்ணியம்தான், ஒரு டீ வாங்கி கொடுத்தாலும் புண்ணியம் தான், ஒரு வாய் கஞ்சி கொடுத்தாலும் புண்ணியம் தாங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு 4 பேர்த்துக்கு நல்லது செய்யுங்க, அவ்வளோதான். அப்படியெல்லாம் எல்லாருமே நினச்சாங்கன்னா இந்த இல்லம் இருக்காது. அதை நீங்கள் நினைக்கணும், தன்னோட பெத்தவங்களை பார்த்துக்கணும்னு. இதை தவிர எனக்கு எதுவும் சொல்ல தெரில. ஏன்னா இங்கே வந்து வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராக்கு பின்னாடி நிறைய கண்ணீர் இருக்குது, நிறைய அவங்களோட வலிகள் இருக்குது. அதெல்லாம் நிறைய இடத்துல நம்ம காட்டுறது கிடையாது. அவங்ககிட்ட வந்து சந்தோஷமாக பேசிட்டு அவங்களுக்கு புத்தாடைகள் கொடுத்துட்டு சாப்பாடு போட்டு மட்டுமே போயிடும். அவங்களுக்கு பின்னாடி நிறைய கண்ணீர் இருக்குது, அது சொல்ல முடியாத ஒரு வலிகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம காட்டுறதும் கிடையாது. ஆனால் அது அவங்களால சொல்லவும் முடியாது. ஏன்னா அதை சொன்னாலும் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையும் நிறைய பேருக்கு கிடையாது. நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க, வீட்டுக்குள்ளேயே சொல்ல முடியாத சோகத்தோடையும் கொடுமைகளோடையும் வாழ்கிறாங்க. இந்த கொடுமைகளும் சோகங்களெல்லாம் தீரணும்னா அன்பை மட்டுமே விதைக்கணும். அன்பை விதைத்தால் பேரன்பாய் முளைக்கும். பேரன்பு வணக்கங்களுடன் நன்றிகளுடன் உங்கள் வக்கத்தவன் வாத்தியார். எல்லாம் சந்தோஷமாக போயிட்டு வரணும். சரிங்கம்மா, வரேங்க. மறுபடியும் வந்து உங்களை பார்க்குறேங்க. சரிங்க, சரிங்க, போயிட்டு வரேங்க. சரிங்க, சரிங்க, போயிட்டு வரேங்க. சரி.
தூரி அந்த கேரம் போர்டு, செஸ்ஸு, பல்லாங்குழி, தாயம் ஆடுறது, இதெல்லாம் பெண்களுக்கு ஆதரவு பண்ணுறது.
ஆ சரி சரி
புக்கெல்லாம் வாங்கி போட்டிருக்கேன்.
சரி சரிங்க.
புக்கெல்லாம் படிக்கிறாங்க.
ஆ
அவங்க அவங்களுக்கு எது இஷ்டமோ அதை செஞ்சுக்கிறாங்க.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தூரி அமைச்சு கொடுத்துருக்கோம். அது போக கேரம் போர்டு இதெல்லாம் விளையாடுறாங்க இருக்காங்க.
ஆ இருக்குது.
ஆ புத்தகங்கள் படிக்கிறாங்க.
புக்ஸ் இருக்குது, எது வேணாலும் படிக்கலாம்.
ஆ சரி சரிங்க.
நிறைய வாங்கி போட்டிருக்கேன். பழைய அரசியல்வாதி புக்ஸு நிறைய எல்லாமே இருக்குது.
கதை புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. ம் சரி
எல்லா சாமி புத்தகங்களும் இருக்குது.
சரி சரி, படிக்கலாம்.
யாருக்கு எது இஷ்டமோ அது படிக்கலாம். பகவத்கீதை எது வேணாலும் படிக்கலாம்.
பகவத்கீதை இருக்குது, எல்லா திருக்குறள் இருக்குது,
திருக்குறள் யாருக்கு எது பிரியமோ அது படிக்கலாம்.
படிக்கலாம். ம்
டெய்லி பேப்பர் படிக்கிறாங்க. பேப்பர் வந்து தினமலர்.
தினமலர் படிக்கிறாங்க. ஆ
ம். இவ்வளோ தான் என்னால் செய்ய முடிஞ்சது, செஞ்சுருக்கேன்.
இது பெரிய விஷயங்கம்மா. சரிங்கம்மா, போயிட்டு வரேங்கம்மா. சரிங்க சரிங்க, சரி வரேங்கம்மா. நன்றி.
நன்றிங்க சார்.
ஆ அண்ணா சரிங்கண்ணா, வரேங்க, போயிட்டு வரேங்க. சரி. ஆ சரி. ஆ சரிங்க, மதியம் சாப்பிட்டுங்க. நண்பர்களே, அன்பு உறவுகளே, நம்ம இது வரைக்கும் வந்து நம்ம சாரோன் முதியோர் இல்லத்தை பார்த்துருந்தோம். ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வழிகளும் வளமான மகிழ்வும் இருக்கிறதா. அந்த மகிழ்வு இருக்கிறதும் வழிகள் இருக்கிறதும் சோகங்கள் இருக்கிறதும் துன்பங்கள் இருக்கிறதும் எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அன்பை மட்டுமே விதைப்போம், அன்பை மட்டுமே விதைப்போம். நிச்சயமாக அன்பை விதைத்தால் பேரன்பாய் முளைக்கும். பேரன்பு வணக்கங்களுடன் நன்றிகளுடன் உங்களுடன் வக்கத்தன் வாத்தியார். மீண்டும் சந்திப்போம். இன்னும் நிறைய அன்பான உள்ளங்கள் இருக்காங்க. அவங்கள அடுத்தடுத்த பதவியில் நம்ம சந்திக்கலாம்.